நண்பர்களே, அன்பான வணக்கங்கள். கஷ்ட காலத்துல கடவுள் நமக்கு உதவி செய்வதே கிடையாது, நம் பிரார்த்தனைகளுக்கும் செவி சாய்ப்பது கிடையாது அப்படின்னு நினைப்பவர்கள் இந்த கதையை கேட்டு தெரிந்து கொள்ளலாம் கடவுள் நமக்கு எப்போ எப்படி உதவி செய்கிறார் என்பதை. வாங்க கதைக்குள் போகலாம். முறை சொர்க்கத்தில் இருக்கும் ஒரு மனிதனை பார்த்து கடவுள் சொன்னாராம், நீ பூலோகத்திற்கு போக வேண்டிய நேரம் வந்தாச்சு, அங்க ஒரு குடும்பத்துல போய் குழந்தையா பிறந்து உன்னுடைய பயணத்தை தொடர வேண்டும் அப்படின்னு சொல்ல, அதை கேட்ட அந்த மனிதன், இறைவா தயவு செய்து மறுபடியும் என்னை பூலோகத்துக்கு போக சொல்லாதீங்க, அங்க மனிதன் வாழ்வது ரொம்ப கஷ்டமா இருக்கு, நரகம் போல தோணுகிறது, தயவு செய்து என்னை இங்கேயே வாழ விடுங்க என்று சொல்லி கெஞ்சினானாம். இதை கேட்ட இறைவன் சொன்னாராம், அது சாத்தியமே கிடையாது, அவங்கவங்க நேரப்படி பூலோகத்துல சென்று வாழ்ந்து ஆக வேண்டும், இதுதான் விதி, இது ஒரு சட்டம், இதை மாற்றவே முடியாதுன்னு என்று சொல்ல, அதை கேட்ட அந்த மனிதன், அப்படின்னா எனக்கு நீங்க ஒரு சத்தியத்தை செய்து கொடுக்க வேண்டும், அப்பதான் நான் பூலோ பூலோகத்துக்கு போய் வாழ்வேன் என்று சொன்னானாம். அதை கேட்ட இறைவன், சொல்லு என்ன சத்தியம் வேணும் உனக்குன்னு கேட்டாராம். அந்த மனிதன் சொன்னானா, நான் பூலோகத்துக்கு போன பிறகு எப்பொழுதும் எந்நேரமும் நீங்க என் கூடவே இருக்க வேணும், நீங்க என் கூடவே வாழ வேணும், என்னை விட்டு ஒரு க்ஷணம் கூட நீங்க இங்க அங்க போகக்கூடாது அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் பூலோகத்துல போய் என் வாழ்க்கையை தொடர்றேன் அப்படின்னு சொன்னானா. அதை கேட்ட இறைவன் சொன்னாராம், நீ பூலோகத்துக்கு போனா கூட நான் உன் கூடவே தானே இருப்பேன் அப்படின்னு இறைவன் சொல்ல, அதை கேட்ட மனிதன் சொன்னானா, இதை என்னால நம்ப முடியாது, ஏன்னா பூலோகத்துக்கு போன பிறகு இந்த கண்களால உங்களை பார்க்கவே முடியாது, அப்புறம் நீங்க என் கூடவே இருக்கிறீங்கன்றது நான் எப்படி ஊர்ஜிதம் பண்ணிக்க முடியும் அப்படின்னு அந்த மனிதன் கேட்க இறைவன் சொன்னாராம், அதுக்கு நீ ஒண்ணு செய், எப்பெல்லாம் நீ என்னை பார்க்கணும்னு நினைக்கிறியோ அப்பொழுது உன் கண்களை மூடிக்கொண்டு அமைதியாக உட்கார்ந்து என்னை நினைக்க தொடங்கினால் உனக்கு மணல் மீது ரெண்டு நபர்கள் நடந்து போகும் கால் சுவடுகள், அதாவது கால் தடங்கள் தெரியும். அதில் ஒன்று என்னுடையது, மற்றொன்று உன்னுடையது. அப்படி தெரிந்தால் நான் எப்பொழுதுமே உன் கூடவே இருக்கேன் என்று அர்த்தம் என்று இறைவன் சொல்ல, அதை கேட்ட உடனே அந்த நபருக்கு பரம திருப்தி ஏற்பட்டதாம். அப்பனா பரவாயில்ல, நீங்க எப்பவுமே என் கூட இருக்கிறதா இருந்தா நான் பூலோகத்துக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நபர் நபரும் பூலோகத்துக்கு வந்து பிறந்தாராம். பிறந்து வளர்ந்து வாலிபரான பிறகு திருமணமும் செய்து கொண்டாராம். நாட்களும் சந்தோஷமாக சென்று கொண்டு இருந்ததாம். அடிக்கடி கண்களை மூடிக்கொண்டு கடவுளை நினைத்து பார்ப்பாராம், உறுதி செய்து கொள்ள கடவுள் என் கூட தான் இருக்கிறாரா இல்லையா என்பதற்காக. கண்களை மூடின உடனே அவருக்கு ரெண்டு நபர்களின் கால் சுவடுகள் தெரியுமா. சரி, அப்பனா கடவுள் என் கூட தான் இருக்கிறாரு, நான் கவலைப்பட வேண்டியதில்லை என்று ஒரு அவருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா. இப்படியே நாட்கள் சென்று கொண்டு இருந்ததாம். ஒரு நாள் ஆபீஸ்ல இருந்து வீட்டுக்கு திரும்பி வரும்போது ஒரு விபத்துல சிக்கி கொண்டாராம். அவருக்கு கை காலெல்லாம் பலத்த அடிபட்டுதான். ஒரு வழியா எப்படியோ வீட்டுக்கு வந்து சேர்ந்தாராம். அந்த நபர் நினைத்து பார்த்தாராம், கடவுள் எப்பவுமே என் கூடவே இருப்பேன்ல சொன்னாரு, அவர் என் கூடவே இருந்திருந்தா எனக்கு இந்த விபத்து நடந்திருக்குமா, இந்த மாதிரி என் கை காலில் அடிபட்டு இவ்வளவு நான் கஷ்டத்தை அனுபவிக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்குமா, அப்ப நிச்சயமா இந்த நேரத்துல கடவுள் என் கூட இல்லை, எதுக்கும் உறுதி செய்து கொள்ள நம்ம கண்ணை மூடி பார்ப்போம் அப்படின்னு கண்ணை மூடி அமைதியா உட்கார்ந்து பார்த்தாராம். அமைதியா உட்காந்து பார்க்கும்போது பார்த்தா அவர் அவர் கண்கள்ல ஒரே ஒரு நபரின் கால் சுவடுகள் தான் தெரிந்துதான், ரெண்டு நபர்களின் கால் அடையாளம் தெரியலையாம். அப்ப அவர் நினைத்துக்கிட்டாராம், பத்தியா கடவுள் சொன்ன மாதிரி அவருடைய சத்தியத்தை அவர் காப்பாத்தல, ஒரே ஒரு நபரின் கால் சுவடுகள் தெரியுது, அப்பனா அது என் கால் சுவடுகள் தான், அவருடைய கால் சுவடுகள் தெரியல. அப்போ அவர் என்னை விட்டுட்டு போயிட்டாரு. கஷ்டம்னு வரும்போது அவர் என்னை விட்டுட்டு போயிடுறாரு போல இருக்கு, அதனாலதான் எனக்கு இந்த மாதிரி கஷ்டம் வருது, கடவுள் சொன்ன சத்தியத்தை காப்பாத்தல அப்படின்னு மனசுல ரொம்ப வேதனையோட படுக்க சென்று விட்டாராம். இதே போல அவருடைய வாழ்க்கையின் நாட்களும் உருண்டோடியதான். பல சந்தோஷங்கள், சில கஷ்டங்கள், துயரங்கள், பிரச்சனைகள் இப்படி வந்து வந்து அவர் வாழ்க்கையில போயிட்டு இருந்ததாம். தன் வாழ்க்கையை வாழ்ந்து முடித்தாராம். ஒரு நாள் இறந்த பிறகு மேல்லோகத்துக்கு கடவுள்கிட்ட போனாராம். கடவுளை பார்த்து கேட்டாராம், நீங்க என்ன சொன்னீங்க? நீ பூலோகத்துக்கு போய் பிறந்தாலும் நான் எப்பவுமே உன் கூடவே இருப்பேன், உன்னை விட்டு போக மாட்டேன்னு சொன்னீங்க. ஆனா நான் எப்பெல்லாம் மகிழ்ச்சியா இருந்தனோ, சந்தோஷமா இருந்தனோ அப்ப மட்டும்தான் நீங்க என் கூட இருந்திருக்கீங்க. நான் எப்பெல்லாம் கஷ்டத்தை அனுபவிச்சேனோ, பிரச்சனைகள் என்கிட்ட வந்ததோ அப்பெல்லாம் நீங்க என்னை விட்டு விலகிட்டீங்க. ஏன்னா நான் என்னுடைய கண்களை மூடி பார்த்தேன், எனக்கு கஷ்டம் வரும்போது எனக்கு ஒரே ஒரு கால் தடங்கள் மட்டும்தான் தெரிஞ்சுது. எனக்கு சந்தோஷமா இருக்கும்போது மட்டும் ரெண்டு நபரின் கால் தடங்கள் தெரிந்தது. அப்ப நீங்க உங்க சத்தியத்தை காப்பாத்தல அப்படின்னு அந்த நபர் கடவுளை பார்த்து கேட்டாராம். அதை கேட்ட கடவுள் சொன்னாராம், நீ ஒரு தப்பு கணக்கு போட்டுக்கிட்ட, என்னை பத்தி உனக்கு சரியா புரிந்து கொள்ள முடியவில்லை, அதனாலதான் நீ இப்படி பேசுற. எப்போதெல்லாம் நீ கஷ்டத்துல இருந்தியோ அப்பெல்லாம் நான் உன்னை தூக்கி தாங்கிட்டேன், அதனாலதான் உனக்கு ஒரு நபரின் கால் சுவடுகள் தெரிந்தது. அந்த கால் சுவடுகள் என்னுடைய கால் தான், ஏன்னா நான் உன்னை என் கையில தாங்கிட்டு இருந்தேன். அதனால தான் உனக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும், மலை போல பிரச்சனை வந்தாலும் அது கடுகு போல மாத்தி கொண்டே இருந்தேன். உனக்கு விபத்தில் சிக்கிய போது கூட கை காலில் சின்ன சின்ன அடிபட்டது, அது பெரிய விபத்தா நேர்ந்திருக்கணும், ஆனா அதை ரொம்ப சின்னதா மாத்தினேன், அது நான் தான் உனக்கு செய்தேன். இப்படி உன் வாழ்க்கையில பல பிரச்சனைகள் துயரங்கள் எல்லாம் வரும்போது நான் உன்னை தூக்கி பிடிச்சுக்கிட்டேன். அப்பெல்லாம் உனக்கு க என்னுடைய கால் தடங்கள் மட்டும்தான் தெரிந்திருக்கும், அதனால நீ நினைச்சுக்கிட்ட நான் உன்னை விட்டு பிரிந்து போயிட்டேன்னு. ஆனா நான் உன் கூடவே இருந்ததுனால தான் வாழ்நாள் முழுவதும் உன் நீ சந்தித்த பல பிரச்சனைகள் துயரங்கள் எல்லாத்தையும் ரொம்ப சரளமா கடந்து வந்த, உன் வாழ்க்கையும் நல்லபடியா வாழ்ந்து முடிச்ச. இதை புரிஞ்சிக்காம நான் கஷ்டத்துல உன்னை விட்டுட்டேன், நீ சந்தோஷமா இருக்கும்போது உன் கூட இருக்கிறேன்னு சொன்னேன், நீ சந்தோஷமா இருக்கும் போதெல்லாம் நான் உன் பக்கத்துலதான் இருந்தேன், ஏன்னா சந்தோஷ காலகட்டத்துல உனக்கு நான் அவசியப்பட மாட்டேன், நீ என்னை நினைக்கவும் மாட்டேன், அதனால உனக்கு ரெண்டு கால் தடங்கள் தெரிந்தது. நீ கஷ்டத்துல இருக்கும்போது மட்டும்தான் நான் உன்னை தூக்கி பிடிப்பேன், தூக்கி பிடிக்கும் போதுதான் உன்னால பிரச்சனைகளையும் துயரங்களையும் ரொம்ப சரளமா சமாளிக்க முடிஞ்சுது. இதை உன்னால புரிந்து கொள்ள முடியல, அதனாலதான் நான் உன்னை விட்டு விலகி இருந்தேன்னு நீ என்ன சொல்ற அப்படின்னு கடவுள் சொன்னாராம். அதை கேட்ட நபருக்கு அப்பதான் புரிஞ்சுதான், மனிதன் இந்த பூலோகத்துல வாழ வேண்டும் என்றால் கடவுளுடைய அருள் இல்லைன்னா நம்மளால வாழவே முடியாது. பல பிரச்சனைகள் துயரங்கள் கஷ்டங்கள் நம்மளை வந்து தாக்கும் போது கடவுள் நம்மளை தூக்கி தாங்குறாரு. அதனால்தான் அந்த பிரச்சனைகளெல்லாம் நம்ம ரொம்ப சர்வசாதாரணமா கடந்து சென்று விடு விடுகிறோம். இதை நம்ம புரிந்து கொண்டா கொள்ளாமல் கடவுள் எனக்கு உதவவில்லை, என் பிரார்த்தனையை கேட்கல, கஷ்ட நேரத்துல எனக்கு உதவி செய்யலைன்னு நம்ம எல்லாரும் புலம்பிக் கொண்டு இருக்கிறோம். இன்னைக்கு நான் புரிஞ்சுக்கிட்டேன், கடவுளுடைய அருள் இல்லைன்னா, அவருடைய ஆசீர்வாதம் இல்லைன்னா மனிதனால இந்த பூலோகத்துல வாழவே முடியாது என்று சொல்லி கடவுளுக்கு நன்றியை கூறினாராம் அந்த நபர். நண்பர்களே, மனித வாழ்க்கை என்றாலே கஷ்டங்கள் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். அதற்கு காரணம் கடவுள் கிடையாது. அதற்கு காரணம் நம்மளுடைய கர்ம வினைகள். கர்மாவின் பாவ கணக்கை தான் நாம் கஷ்டத்தின் ரூபத்தில் கழித்து கொண்டே வருகிறோம். எப்போதெல்லாம் நம்ம வாழ்க்கையில கஷ்டமும் பிரச்சனைகளும் ஏற்படுகிறதோ அப்போ நம்ம ஒரு விதத்துல சந்தோஷப்பட்டுக்கணும். நம்மளுடைய பாவ கணக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கரைந்து கொண்டே வருகிறது. இருந்தாலும் நாம இறைவனை நினைத்து பிரார்த்தனை செய்யும் போது அது மலை போல வர பிரச்சனைகளும் கஷ்டங்களும் கடவுள் அதை குறைத்து கடுகு போல தீர்த்து விடுகிறார். இறைவன் கஷ்டத்தில் நமக்கு உதவவில்லை என்றால் நம்மளால வாழ்க்கையே வாழ முடியாது. இறைவன் நமக்கு அப்பப்போ உதவி செய்து கொண்டேதான் இருக்கிறார். ஒரு இறைவனோட ஆசீர்வாதமும் இறைவனோட அருள் இல்லைன்னா மனிதனால இந்த பூலோகத்தில் ஒரு நாள் கூட ஒரு சுவாசத்தை கூட எடுக்க முடியாது. அவனால வாழ்க்கையை நிம்மதியாகவும் ஆனந்தமாகவும் வாழவே முடியாது. இறைவனால நமக்கு வரும் கஷ்டங்களை குறைக்க முடியுமே தவிர முற்றிலும் வராம தடுக்கவே முடியாது. ஏனென்றால் கஷ்டங்கள் நம்மளுடைய கர்ம வினைகளால் ஏற்படக்கூடிய பலன்கள் தான். அதை நாம அனுபவித்தே தீர வேண்டும். எனவே தூய்மையான சிந்தனை, பணிவான சொற்கள், சிறந்த செயல்கள் என்று நம்ம வாழ்க்கையை வாழும்போது நிச்சயமாக மலை போல வரும் கஷ்டங்களை கூட கடவுளால அதை கடுகு போல மாற்றி பஞ்சு போல பறக்க வைக்க முடியும். மீண்டும் இது போன்ற நல்ல கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். பிடித்திருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. நன்றி. ஓம் சாந்தி.